இப்போ நம்ம பீக்கங்காய் சட்னி செய்ய போகிறோம். இதுக்கு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பத்து காஞ்ச மிளகாய், பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கு. ஓகேவா? ஒரு தக்காளி, இவ்வளோ குட்டி புளி எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக இப்போ எண்ணெய் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். இப்போது காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயமும் பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பீக்கங்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் புளியும் ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா வதக்கின உடனே இறக்கி ஆற வச்சு நம்ம அரைச்சினா பீக்கங்காய் சட்னி ரெடி. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரைக்க போகிறோம். இப்போ சட்னி தாளிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.